குருவுடன் சேர்ந்து குடும்பங்கள் இணைந்து திருப்பலி நிறைவேற்றுவோம். தன்னலம் மறந்து பிறர் நலம் காக்கும் திருச்சபையாகிடுவோம். குருவுடன் சேர்ந்து குடும்பங்கள் இணைந்து திருப்பலி நிறைவேற்றுவோம். தன்னலம் மறந்து பிறர் நலம் காக்கும் திருச்சபையாகிடுவோம். நாம் வருவோம், பலியில் இணைவோம், இறை அன்பில் நாமும் வளர்வோம். நாம் வருவோம், பலியில் இணைவோம், இறை அன்பில் நாளும் வளர்வோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. நான் உங்கள் டிடி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடல் என்னென்னா, குருவுடன் சேர்ந்து குடும்பங்கள் இணைந்து திருப்பலி நிறைவேற்றுமோன்ற ஒரு வருகை பாட்டு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது இசையோடு பேசலாம் வாங்க. இப்போ இந்த பாட்டோட ஸ்கேல், ஸ்டைல், டெம்போ அதெல்லாம் என்னென்னு பார்ப்போம். முதல்ல இந்த பாட்டோட ஸ்கேல் பார்ப்போம். இந்த பாட்டு வந்து டி மேஜர் ஸ்கேலில் இருக்குது. இப்போ இந்த ஸ்கேலை எப்படி வாசிக்கிறது பார்ப்போம். D, E, F sharp, G, A, B, C sharp, D, D, D flat, B, A, G, G flat, E, D. இதான் டி மேஜர் ஸ்கேல். இந்த ஸ்கேல் எப்படி வாசிக்கிறத பார்த்தோம். இப்போ இந்த பாட்டு எந்த ஸ்டைலில் இருக்குன்னு பார்ப்போம். இந்த பாட்டு வந்து ஃபோர் ஃபோர் டைமிங்கில் இருக்குது. நான் வந்து இந்த பாட்டுக்கு யூட்ரன்ஸ் டெம்போ வச்சுருக்கேன். என் என் கீபோர்டில் யூட்ரன்ஸுன்ற ஒரு பீட் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பெரிய கீபோர்டு வச்சுருந்தீங்கன்னா டூ ஃபோர் இல்லைனா ஃபோர் ஃபோர் பீட் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாட்டோட ஒரிஜினல் டெம்போ பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி. நீங்கள் பாட்டு வாசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
வாங்க இப்போ இந்த பாட்டை எப்படி வாசிக்கிறன்றதை பார்ப்போம். இப்போ இந்த பாட்டோட ஃபஸ்ட் லைன் வாசிக்க போகிறோம். ஃபஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா, குருவுடன் சேர்ந்து குடும்பங்கள் இணைந்து திருப்பலி நிறைவேற்றுவோம். அதான் இந்த பாட்டோட ஃபஸ்ட் லைனு. அந்த லைன் எப்படி வாசிக்கிறத பார்ப்போம். இதான் ஃபஸ்ட் லைனு. பொறுமையாக வாசிக்க காமிக்கிறேன் பாருங்கள்.
குருவுடன் சேர்ந்து குடும்பங்கள் இணைந்து திருப்பலி நிறைவேற்றுவோம்.
இப்போ ஃபஸ்ட் லைன் எப்படி வாசிக்கிறத பார்த்தோமா? இப்போ இந்த ஃபஸ்ட் லைனோட கார்ட்ஸ் பார்ப்போம். குருவுடன் சேர்ந்து குடும்பங்கள் இணைந்து, அது ஃபுல்லாகவே டிஏ பிடிச்சிக்கோங்க. அதை வந்து இன்வர்ஷனில் பிடிங்க முன்னாடி.
குருவுடன் சேர்ந்து குடும்பங்கள் இணைந்து
திருப்பலிக்கும் டி தான் வரும். திருப்பலிக்கு ஏ வர்றதுனால இந்த ஏவை இங்கே பிடிங்க.
திருப்பலி நிறைவேற்றுவோம்.
அதாவது சி ஷார்ப் டிமினிஷ் இங்கே பிடிப்போம். நிறைவேற்றுவோம்ன்ற இடத்துல சி ஷார்ப் டிமினிஷும் முடிகிற இடத்துல டி யூஸ் பண்ணிக்கோங்க.
குருவுடன் சேர்ந்து குடும்பங்கள் இணைந்து திருப்பலி நிறைவேற்றுவோம்.
ஃபர்ஸ்ட் லைன் எப்படி வாசிக்கிறத பார்த்தோம். அடுத்து செகண்ட் லைன் பார்ப்போம். தன்னலம் மறந்து பிறர் நலம் காக்கும் திருச்சபை ஆகிடுவோம். அது வாசிக்கிறத பார்ப்போம்.
தன்னலம் மறந்து பிறர் நலம் காக்கும் திருச்சபையாகிடுவோம்.
இப்போ இந்த ரெண்டு லைன் பார்த்தோமா? இந்த ரெண்டு லைனுக்கு வந்து கார்ட்ஸ் பார்ப்போம். தன்னலம் மறந்து, அதுக்கு வந்து ஏ பிடிச்சிக்கோங்க.
தன்னலம் மறந்து பிறர் நலம் காக்கும்
திருச்சபை வர இடத்துல டி.
திருச்சபை ஆகிடுவோம். தன்னலம் மறந்து பிறர் நலம் காக்கும் திருச்சபை ஆகிடுவோம்.
அடுத்த ரெண்டு லைன், நாம் வருவோம் பலியில் இணைவோம் இறை அன்பில் நாமும் வளருவோம். பார்ப்போம்.
நாம் வருவோம் பலியில் இணைவோம் இறையன்பில்
நாளும் வளர்வோம். இன்னொரு வாட்டி வாசிக்கிறேன் பாருங்கள் இந்த லைனு.
நாம் வருவோம், பலியில் இணைவோம், இறையன்பில் நாளும் வளர்வோம்.
இப்போ இந்த லைனோட கார்ட்ஸ் பார்ப்போம். நாம் வருவோம், அதுக்கு வந்து நாம் வருவோம் டி பிடிச்சிக்கோங்க. பலிலுக்கு G major, G B D, G major பிடிச்சிக்கோங்க. இணைவோம்க்கு திருப்பி டி.
நாம் வருவோம்,
பலிலுக்கு ஜி பி டி அதை பிடிச்சிக்கோங்க.
பலியில் இணைவோம், இறையன்பில்.
இறை அன்பில் ஸ்டார்ட் ஆகும்போது
இறையன்பில்
அதுக்கு டி இன்வர்ஷனில் முன்னாடி பிடிச்சிக்கோங்க. இறை அன்பில் ஸ்டார்ட் ஆகும்போது டியும், அடுத்து சி ஷார்ப் டிமினிஷும் முடிகிற இடத்துல நாமும் நாமும்க்கு அதே சி ஷார்ப் டிமினிஷ் இருக்கணும். வளர்வோம் வளர்வோம்க்கு டி முன்னாடி பிடிச்சிக்கோங்க.
நாம் வருவோம், பலியில் இணைவோம், இறையன்பில் நாமும் வளர்வோம்.
பல்லவி ஃபுல்லாக எப்படி வாசிக்கிறத பார்த்தோம். இப்போ பீட்டோட எப்படி வாசிக்கிறத பார்ப்போம். இப்போது பல்லவி எப்படி பீட்டோட வாசிக்கிறத பார்த்தோம். இப்போ சரணம் எப்படி வாசிக்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு சரணத்தோட ஃபஸ்ட் லைன் பார்ப்போம். கடவுளை தேடும் அறிவே உலகில் ஞானத்தின் முதல் நிலை. இது வந்து இந்த சைடு டீல இந்த டீல ஆரம்பிக்கும். எப்படி வாசிக்கிறத பார்ப்போம்.
அந்த ஃபஸ்ட்டு நாலு லைன் வாசித்து காமிச்சிக்கிறேன். இதை எப்படி பொறுமையாக வாசிக்கிறது சொல்கிறேன் பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு நாலு லைனு. இப்போ கடவுளை தேடும் அறிவே உலகில், அதுக்கு வந்து கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டி தான் பிடிக்கிறோம். டியை வந்து இங்கே இன்வர்ஷனில் பிடிச்சிக்கோங்க. டி இங்கே பிடிப்போமா, டி எஃப் ஷார்ப்பு ஏன்னு பிடிப்போமா, அதே இந்த டியை இங்கே பிடிங்க. இந்த எஃப் ஷார்ப்பு ஏ டி இன்வர்ஷன்லாம் மாற்றி பிடிச்சிக்கோங்க டியை. அதே மாதிரி இங்கே ஒரு வாட்டி டி பிடிப்போம், இங்கே பிடிப்போம். டியை மட்டும் மூணு இதில் பிடிப்போம். நார்மலாக பிடிப்போம், முன்னாடி இன்வர்ஷன் வச்சு பிடிப்போம், பின்னாடி இன்வர்ஷன் வச்சு பிடிப்போம். அது பிச்சுக்கு ஏற்ற மாதிரி பிடிக்கணும். இந்த இடத்துல ஹை பிச் வர்றதுனால டிஏ இங்கே தான் பிடிக்கணும். கடவுளை தேடும் அறிவே உலகில் ஞானத்தின் முதல் நிலை. முதல் நிலைன்றப்போ இந்த இடத்துல முதல் நிலைக்கு சி ஷார்ப் டிமினிஷ் பிடிச்சிக்கோங்க. கடவுளை தேடும் அறிவே உலகில் ஞானத்தின் முதல் நிலை. அடுத்து அந்த ஞானத்தில், அந்தக்கு வந்து டி மேஜரும், ஞானத்தில் ஞானத்திற்கு ஏ, அதாவது ஏ சி ஷார்ப்பு இ பிடிப்போமா, அதே ஈயே முன்னாடி பிடிச்சிக்கோங்க. ஏவும் இன்வர்ஷன் தான் பிடிப்போம். ஏ இங்கே பிடிக்கிறோம், இங்கே பிடிக்கிறோம். ஏ மட்டும் பிச்சு மட்டும் மாற்றி பிடிக்கிறோம். ஹை பிச்சில் ஒன்று, லோ பிச்சில் ஒன்று. ஏ இங்கே ஹை பிச்சில் வர்றதால ஏவும் இங்கே பிடிப்போம். ஞானத்தில் நினைத்து தியாகத்தில் வாழ்ந்தால் அதுவே இறைநிலை. அதுவே இறைநிலைக்கு அதுவே அந்த இடத்துல டி வரும்போது ஹை பிச் இன்வர்ஷன் வச்சு பிடிச்சிக்கோங்க. இறைநிலைக்கு நார்மலாக அது கீழே வந்துடுறதுனால நார்மலாக டி பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த நாலு லைன் கார்ட்ஸ் பார்த்துட்டோம். அடுத்து லாஸ்ட் ரெண்டு லைன், இயேசுவின் தலைமையில் இறையாட்சி மலர இறை மக்கள் வருவோம் இறைவனை புகழ்வோம். இந்த ரெண்டு லைன் தான் லாஸ்ட்டு சரணத்தில். இந்த ரெண்டு லைன் எப்படி வாசிப்போம்னு பார்ப்போம். பொறுமையாக வாசிச்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
இயேசுவின் தலைமையில் இறையாட்சி மலர இறை மக்கள் வருவோம், இறைவனை புகழ்வோம்.
இப்போ இந்த ரெண்டு லைனும் பார்த்தாச்சு. இப்போ இந்த ரெண்டு லைனோட கார்ட்ஸ் பார்ப்போம்.
இயேசுவின் தலைமையில்
ஜி, இதுக்கு வந்து ஜி கார்டு பிடிப்போம். ஜி ஜி பி டி இங்கே பிடிப்போமா, அதே டியை முன்னாடி வச்சு பிடிச்சிக்கோங்க. D G B.
இயேசுவின் தலைமையில் இறையாட்சி மலர
இறையாட்சி மலருக்கு வந்து டி மேஜர் நார்மலாக பிடிச்சிக்கோங்க.
இறை மக்கள் வருவோம்,
அதுக்கு வந்து சி ஷார்ப் டிமினிஷ்.
இறை மக்கள் வருவோம், இறைவனை புகழ்வோம்.
அதுக்கு திருப்பி டி மேஜர் பிடிச்சிக்கோங்க.
இயேசுவின் தலைமையில் இறையாட்சி மலர இறை மக்கள் வருவோம், இறைவனை புகழ்வோம்.
லாஸ்ட் டி வந்து கீழே பிடிச்சிக்கோங்க. இப்போ ஸ்டான்ஸா எப்படி வாசிக்கிறத பார்த்தோம். இப்போ ஃபுல்லாக கார்ட்ஸோட பீட்டோட எப்படி வாசிக்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாட்டில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது பாட்டோட நோட்ஸ் தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். இது போல் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இது இசையோடு பேசலாம் வாங்க.